கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை காணுவதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஜெபசந்தையோடு இருக்கும் பொழுது எது பொல்லாங்கு, எது தவறானவைகள் அப்படின்னு ஒரு தோற்றம் வருகிறதோ, உங்களுக்குள்ளே தோன்றுகிறதோ, அதெல்லாம் நீ விட்டு விலகு என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஐயோ நான் விலகிட்டேனா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை கொண்டு வரக்கூடிய எண்ணங்கள் ஒரு பக்கம் இருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வளர்ச்சி என்பது பொல்லாங்காய் தோன்றக்கூடிய அநேக காரியங்களிலிருந்து நம்மை விலக்கி காத்து கொள்வதுதான். இப்படி விலக்கி காத்து கொள்வதனால உலகம் நம்மை இடகோடமாக பார்க்கலாம், ஒரு மாதிரி பார்க்கலாம், ஒருவேளை வாழத் தெரியாதவன் என்று சொல்லலாம், ஒருவேளை ஒன்றுமே இவர்களுக்கு தெரியல என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கலாம். விட்டு விலகு. சில எங்களுடைய ஆலயத்திலே ஒரு எலெக்ஷன் ஒன்று வந்தது. ஒன்றுமில்லை, ஆலயத்திற்கு வராதவர்களெல்லாம் ஒருவேளை தீவிரமாக நான் அந்த மெம்பர் ஆகிறனோ இந்த மெம்பர் ஆகிறனோ என்றெல்லாம் போட்டிக்கு வரிந்து கொட்டு கொண்டிருக்கிறார்கள். நானும் சந்தர்ப்பத்தை பார்த்து ஓட்டுரிமையே இல்லாத அளவுக்கு என்னை மாற்றிக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்தார். இந்த வசனத்தை பார்த்தால் விலகு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பணி என்பது நீ மூப்பராக இருந்தாதான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, டிசியா இருந்தாதான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஆண்டவருக்கு உண்மையாய் நாம் இருக்கும் பொழுது என்னென்ன முறைகளிலெல்லாம் ஆண்டவருக்குன்னு நம்ம செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்யக்கூடிய பலனை ஆண்டவர் தருகிறார். இன்னைக்கு இந்த வேத வசனங்களை தெரியாதனால தான் வரிந்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது பொல்லாங்கு, இது தப்பு, இதெல்லாம் பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் விரோதத்தை கொண்டு வரும், இதெல்லாம் வீண் செலவுகள் வரும் என்று தெரிந்திருந்தும் இறங்கியாச்சுலா இறங்கியாச்சுலா ஒன்று ரெண்டு பார்ப்போம் என்று வீம்பு பேசுகிற அநேகரை நான் பார்க்கிறேன். பொல்லாங்கை துணிகரமாக செயல்படுத்துவதற்கு தங்களை அர்ப்பணித்ததை போல. ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற காரியங்கள் என்ன? பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகு. உலகத்துல யாரும் நம்மளை மதிக்கணுங்கிற அவசியமே இல்லை. கர்த்தருக்கு முன்பதாக சமாதானமுள்ள இருதயத்தோடு உன்னை காத்துக்கொள்ள நீ தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளு. உனக்குள் இருக்கக்கூடிய சமாதானத்தை இழந்து விடக்கூடாது. பொல்லாங்கான காரியங்களை விட்டு விலகுவோம், மகிழ்ச்சியை காத்துக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நீர் அறிமுகப்படுத்தக்கூடிய காரியங்களிலிருந்தெல்லாம் நாங்கள் பொல்லாங்காய் தோன்றுகிற காரியத்திலிருந்து விலகி காத்துக்கொள்ள எங்களுக்கு பலனையும் கிருபைகளையும் தாரும். அப்படி செய்ய போறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.